தமிழ்நாட்டில் ரயில்வே துறையில் பயிற்சி முடித்தவர்கள் Delhi-யில் ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகனின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், ரயில்வே துறையில் பயிற்சி முடித்தவர்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்? விரிவான விவரங்கள் என்ன?
அதாவது நாம் இப்போது நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடம் என்பது ஒன்றிய இணை அமைச்சர் எல் முருகனுடைய வீட்டிற்கு அருகே நின்று கொண்டிருக்கிறோம். இங்கு ஏராளமான தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள், எல் முருகனுடைய வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால், கடந்த 1998ஆம் ஆண்டில் ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் பணி புரிந்தவர்கள் அவர்கள் இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்படாததால் கடந்த 20 ஆண்டிற்கும் மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் இதுவரை பணி நிரந்தரம் செய்யப்படாததால் பல பேரை சந்தித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். இதுவரை அவர்களது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு வந்ததை தொடர்ந்துதான் இன்றைய தினம் தலைநகர் டெல்லிக்கு கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வந்த அவர்கள் ஒன்றிய அமைச்சர் எல் முருகனை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சந்திக்க நேரம் கொடுக்க மறுத்ததன் காரணமாக இன்றைய தினம் அவர்கள் ஒன்றிய அமைச்சர் எல் முருகனுடைய வீட்டிற்கு முன்னே வந்து இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களிடமே கேட்கலாம். சார், எதுக்காக இந்த முற்றுகை போராட்டத்தில் வந்து நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க?
சார், இப்போது நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்தோம். ஃபஸ்ட்டு வந்த சார் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி 15 நாள் டைம் கொடுங்க, உங்களுக்கு நான் பேசி ஒரு நல்ல முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் அவரோட பிஏ நம்பர் கொடுத்தாங்க. பிஏ நம்பருக்கு ஃபோன் பண்ணோம். பட் அவரை அட்டன் பண்ணலை.
உங்களுடைய கோரிக்கை என்ன?
எங்களோட கோரிக்கை, எங்களுக்கு வேலை வேணுங்க சார். வேலை இல்லாமல் இந்த டெல்லி விட்டு நாங்கள் போகிறதா இல்லைங்க சார். ஏன்னா பல கட்ட போராட்டங்கள் நாங்கள் நடத்தி, ஆனால் அதுக்கான ஒரு சொல்யூஷன் இதுவரையுமே எங்களுக்கு கிடைக்கல. 1.5 வருஷமாக நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோங்க சார். கிட்டத்தட்ட ஏராளமான மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மேரேஜ் ஆகிருக்கு, ஆகலை, மேரேஜ்லேயே பிரச்சனை. பட் இப்போ வந்து நாங்கள் அடுத்த நாள் வந்து வேலை செய்யணும்னா அதுக்கே எங்களுக்கு கஷ்டம். ஏன்னா வேலை செய்கிறதுக்கு எங்கே போனாலும் எங்களுக்கு வேலையும் கிடைக்கிறதில்ல. அதுக்காக நானும் அவர்கிட்ட வந்து நாங்கள் பேசினோம். இப்போயும் அவர்கிட்ட உள்ளே போய் பேசிட்டு வந்தோம். என்னென்னா, நான் பேசுகிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் போயிட்டு இன்னொரு டைம் வர்றதுக்கு எங்ககிட்ட சக்தி இல்லை.
ஏதாவது உறுதிமொழி கொடுத்துருக்கால, வேலை வாங்கி நான் தர்றதுக்கு ரயில்வே துறை அமைச்சரை நேரடியாக பார்த்து வலியுறுத்த போகிறேன் அப்படின்னு ஏதாவது உறுதிமொழி கொடுத்துருக்காரா?
பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க சார். உறுதிமொழி மாதிரி கொடுக்கலைங்க, பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு சார். ஆனால் அவர் தான் மலை போல் நாங்கள் நம்பி இங்கே உட்காந்துருக்குறோம். போராட்டமோ பண்ணுறதுக்கு அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கோ நாங்கள் வரலைங்க சார். காலையிலேருந்து வந்து நின்றுட்டுருக்குறோம், கால் வலிக்குதுன்னு சொல்லி உட்காந்துட்ருக்குறோம். அவரை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு இதுவுமே நாங்கள் அவருக்கு தொந்தரவு கொடுக்கலைங்க. அவர் எங்களுக்கு பார்த்து நல்லது செஞ்சால் அதுவே எங்களுக்கு பெரிய புண்ணியமாக இருக்கும். அவரை நாங்கள் வந்து சாமியாக கடவுளாக நினைக்கிறோம். அவர் எங்களுக்கு
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? நீங்கள் என்ன எப்போ அப்ரண்டிஸ் முடிச்சீங்க?
நாங்கள் 16ல் முடிச்சிருக்கேன். நான் வேலூர், என் பேர் பெருமாள். அதான் நாங்கள் டெல்லிக்கு வந்து போராட்டத்துக்காகவோ எதுக்காகவோ வரல, கோரிக்கை மனு கொடுத்து எங்களோட வேலையை வந்து வாங்கிறதுக்காக எல்மன் சார் வீட்டான வந்து கேட்டிருக்கோம். இவர் சொல்லியிருக்காரு, வாய் வழியாக சொல்லியிருக்காரு, நான் பேசுகிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. மற்றபடி வந்து வேறு எதுவும் இல்லை. எங்களுக்கு வந்து அது வந்து திருப்திகரமாக இல்லை. எங்களுக்கு வேலை வேணும், அதனால் இங்கேயே உக்காந்துருக்கோம். எங்களுக்கான வேலை கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்.
ஸோ எத்தனை பேர் இதன் மூலம் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க? ஏராளமானவர்கள் இதனால சூசைட் பண்ணுறதாகவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். எத்தனை பேர் இது வரைக்கும்?
ஆமாங்க சார், சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 29 பேர் இறந்துருக்கிறாங்க. கடைசியாக ஹேமந்த் குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடம்புல அவரே பெட்ரோல் ஊற்றி ஜேஎம் ஆஃபீஸ் முன்னாடி தீ வச்சு அவரே உட்காந்து அங்கேயே இறந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் கூட எங்களுக்கு ஒரு முடிவு தெரியலைங்க. நான் வந்து 2011 பேட்ச், எனக்கு பின்னாடி இன்னும் 10 பேட்ச் பின்னாடி இருக்குது. அவங்களுக்குமே இன்னும் வேலை கிடைக்கல. 98லேருந்து வேலை கிடைக்கலைங்க சார். 98லேருந்து 2023 வரையும் பல ஜோனில் எல்லாருமே 2019 வரையும் போட்டுட்டாங்க. ஆனால் எங்களுக்கு 2016 வரைக்கும் கூட இன்ன வரையும் ஃபில் பண்ணல. 20% கோட்டான்னு சொன்னாங்க. அதுவுமே எங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கலைங்க சார் இது வரையும். அதுவுமே நாங்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு பண்ணுறோம், ஆனால் உங்களுக்கு நடந்திருக்க அநியாயம் தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க சார்.
ஸோ ஏன் வேலை தரமாட்டேன் அப்படின்ற ஏதாவது சொல்கிறாங்களா? இது வரைக்கும் யார் யாரெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
சார், நாங்கள் இதுக்கு முன்னே வந்து பிஜேபி தலைவர், தமிழக தலைவர் மிஸ்டர் அண்ணாமலை சாரை பார்த்தோம். அவரும் எங்களுக்கு பண்ணித்தரேன் பண்ணித்தரேன், எந்த சக்தி தடுக்குது என்னன்றது எங்களுக்கு தெரில.
அவரை எப்போ பார்த்தீங்க அண்ணாமலை?
அவரை பிப்ரவரி 2லேருந்து பார்த்துட்டு வந்துருக்கோம் சார். அவர் நான் பண்ணுறேன், உங்களுக்கு அநியாயம் நடந்திருக்குன்னு வாக்குறுதியும் கொடுத்தாரு, நல்லதும் செஞ்சார் சார். சில மினிஸ்டரெல்லாம் மீட் பண்ண வச்சார். இப்போ கடைசியாக வந்து L Murugan சாருக்கு நாங்கள் தொந்தரவாக இங்கே இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு 5 பேருக்கு அப்பாயின்மெண்ட்டு வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கோம் சார். அதாவது அவர் மீட் பண்ணுறது, ரயில்வே மினிஸ்டரை மீட் பண்ணுறதுக்கு கேட்டுட்ருக்கோம் சார். இங்கே
இது வரைக்கும் உங்களுக்கு ஏன் வேலை கிடைக்கல அப்படின்றதுக்கான இது என்ன?
சார், இது நிர்வாகம் தான் சார் பதில் சொன்னோம். எங்ககிட்ட எந்த பதிலுமே இல்லை. இப்போ நீங்கள் ஆல் இண்டியா எடுத்தீங்கன்னா 16 ஜோனில் 15 மண்டலத்தில் போட்டிருக்காங்க. எங்களுக்கு ஏன் போடலை நாங்கள் எப்படி சார் சொல்ல முடியும்? அவங்க நிர்வாகம்ல இதுக்கு இவங்க
இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்களா, நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்களா, அவங்க ஏன் உங்களுக்கு வேலை இது வரைக்கும் தர மறுக்கிறாங்க?
அதாவது தவறு நடந்துகிட்ருக்கு. போர்டில் வந்துட்டு 2016 மற்ற ஜோன்லெல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டில் சதன் ரயில்வேல மட்டும் முடிக்கல. அதை மறைக்கிறதுக்காக மேற்கொண்டு பொய்களை சொல்லிக்கிட்டே போகிறாங்களா கண்டி எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு யாருமே வரல. இப்போ இது வெளிப்படையாக சொன்னால் அவங்கெல்லாம் மாட்டுவாங்களா என்ன கரெக்டாக தெரில எங்களுக்கு. அதாவது இப்போ ஊனமுற்றோர்னு சொல்கிறாங்க, 2009 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்றாங்க. 2006 முடிச்சிருக்காரு, 2008 முடிச்சிருக்காங்க. அப்போ யாரை வச்சு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அந்த ஊனமுற்றோர் கேட்டகரின்னு தெரில
ஸோ இப்போ இது வரைக்கும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
சார். நாங்கள் இது வரைக்கும் வந்துட்டு 10,000 பேருக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கோம் சார். இதே லாஸ்ட்டு பிப்ரவரியிலிருந்து பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி வந்தோம். இது வந்து 1 இயராக போயிட்டுருக்கு சார். இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் போக போகிறதில்ல அப்படின்ற மாதிரி தான் சார் மற்றவங்கெல்லாம் உக்காந்துட்டு இருக்காங்க
ஸோ இப்போ நீங்கள் அமைச்சரை பார்த்து அவர் என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் இந்த போராட்டத்தை இதோட கைவிட போகிறீங்களா, இல்லை இங்கேயே இருக்க போகிறீங்களா?
சார். இப்போ அது மற்றவங்க முடிவு எடுக்கிறது தான் சார். ஏன்னா இப்போ நாங்கள் அவரை வந்து ரயில்வே மினிஸ்டரை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நாங்கள் கலையிற மாதிரி இருக்கும் சார். ஒரு 6 பேருக்கு ரயில்வே மினிஸ்டரை இவர் மூலிமா பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் சார்.
ஸோ இவர்கள் கடந்த ஆண்டிலிருந்து போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருவதாக கூறுகிறார்கள். சற்று முன்பு இந்த இல்லத்திற்கு வந்த அமைச்சர் L Murugan இவர்களை 4 பேரை சந்தித்து பேசியிருக்கிறார். இவர்களது மனுவை பெற்றுக்கொண்டு ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சருக்கு அதை ஃபார்வேர்டு செய்வதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் எந்த ஒரு உறுதிமொழியும் அளிக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் தற்போது ஒன்றிய அமைச்சர் L முருகனுடைய வீட்டிற்கு முன்னே இருந்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதுதான் அவர்களது எண்ணமாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.